கோயில் பூசையினை முடித்துக்கொண்டு வழமையாக உட்காரும் கோயில் கல்யாண மண்டபத்துக்கு அருகிலுள்ள மரநிழலுக்கு வந்தான் மாறன். கோயிலில் அமைதி பெற்றுச் செல்பவர்கள் மத்தியில் மாறன் மன அமைதியினை தொலைத்த நிலையில் இருந்தான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அர்ச்சனா வரும் நேரத்தை தாண்டி மணிக்கம்பி நகர்ந்து கொண்டிருந்தது. இன்னும் அர்ச்சனா கோயிலுக்கு வரவில்லை. சனத்திரள்களுள் அவன் கண்கள் சல்லடையிட்டு அர்ச்சனாவை தேடினான். ஆனால் அர்ச்சனா அவன் கண்களுக்குள் சிக்கவில்லை. மனச்சோர்வில் துவண்டு போனவன் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்று கொண்டிருந்த கல்யாண ஏற்பாடுகள் மீது கவனத்தை திருப்பினான். அது அவன் மனதை மேலும் சோர்வடைய வைத்துவிட்டது. எப்போது நானும் அர்ச்சனாவும் மணக்கோலத்தில் சேர்ந்திருப்பது? இன்னும் அவளிடம் எனது விருப்பத்தை தெரிவிக்கவில்லையே என அவன் மனம் ஒரு நிலைப்படாமல் சலனம் பட்டு கொண்டிருந்தது. மீண்டும் தன் பார்வையை சனத்திரள்களுள் செலுத்தினான். அப்போதும் அவள் தரிசனம் அவளுக்கு கிடைக்கவில்லை. மாறன் வாரந்தோறும் கோயிலுக்கு வருவது அம்பாளின் தரிசனத்துக்கு என்பதை விட அர்ச்சனாவின் தரிசனத்துக்காக என்பதுதான் பொருத்தமாகும். அவன் 6 மாதங்களுக்கு முன் ஒரு வெள்ளிக்கிழமை கோயிலில் முதன் முதலாக அர்ச்சனாவை சந்தித்துக் கொண்டான். மாறனின் மனதிலிருந்த எதிர்கால மனைவியின் அம்சங்களுடன் அவள் இருந்தமையினால் சந்தித்த அந்த நிமிடத்திலேயே அர்ச்சனா அவனை கவர்ந்து விட்டாள். இதுவரை எந்த பெண் மீதும் விருப்பம் கொள்ளாதவன் அப்போது காதல் வசப்பட்டான். தொடர்ந்தும் அவளை பார்க்க வேண்டும் என்ற உந்துதலால் அவன் தொடர்ந்தும் வெள்ளிக்கிழமைகள் தவறாது கோயிலுக்கு வந்தான். அவளை சந்திக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு படி அர்ச்சனா மீதுள்ள விருப்பம் உயர்ந்து கொண்டே வந்தது. அவளுடன் கூட வந்த தோழி அவளை அழைத்ததன் மூலம் அவளின் பெயர் அர்ச்சனா என்பதனை அறிந்து கொண்டான். ஒரு நாள் கோயிலிலிருந்து அவளை பின்தொடர்ந்து சென்று அவளின் வீட்டையும் தெரிந்து கொண்டான். தனது விருப்பத்தை வெளிப்படுத்த தயங்கியவன் கோயிலில் அவள் உட்காரும் இடத்திற்கு அருகிலேயே இவனும் ஒவ்வொரு முறையும் அமர்ந்து கொள்வான். அவள் வீட்டுக்கு புறப்படும் நேரம் இவனும் அவள் பின்னாடியே செல்வான். அர்ச்சனா மீது எல்லை மீறிய ஆசையை வளர்த்து கொண்டிருந்தான். இன்று எப்படியாவது அர்ச்சனாவுடன் கதைத்து விட வேண்டும் என்ற ஆவலுடன் வந்தவனுக்கு அவள் கோயிலுக்கு வராதது பெரும் ஏமாற்றமாக இருந்தது. அவளின் வரவை எதிர்பார்த்து அலைந்து கொண்டிருந்த கண்கள் கார்கள் வந்த திசைக்கு திரும்பின. அக்கல்யாண மண்டபத்தில் நடைபெற இருக்கின்ற திருமணத்துக்கு வந்தவர்கள் காரில் இருந்து இறங்கிக் கொண்டிருந்தார்கள். ராஜகுமாரன் போல மாப்பிள்ளை இறங்கி நடந்து கொண்டிருந்தான். ஒரு கணம் தனது மாப்பிள்ளை கோலம் எப்படி இருக்கும் என மாறன் நினைத்து கொண்டான். கல்யாணத்துக்கு வந்தவர்களை பார்த்து கொண்டிருந்த மாறனின் கண்கள் மணப்பெண்ணின் மீது பதிந்தது. அவன் தன் இதயத்தில் குடியேற்றிய அர்ச்சனா மணக்கோலத்தில் வந்து கொண்டிருந்தாள். அவன் இதயம் வெடித்து சிதறியது. 2 வருட காதல் இன்று கைகூடப் போகின்றது என்ற சந்தோஷத்தில் மணமேடையை நோக்கி அர்ச்சனா நடந்து கொண்டிருந்தாள். மாறன் 6 மாதங்களுக்கு முன் அவள் அனுமதியை பெறாமல் கட்டிய காதல் கோட்டை இடிந்து விழுந்த வேதனையில் நின்று கொண்டிருந்தான்.